அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம 5 நிமிடம் மதரஸா பார்த்துட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ part 4 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சின்ன சின்ன விஷயங்க தான் இருக்கும், ஆனால் நம்ம பெரிதளவில் பலன் பெறலாம். ஸோ என் வீடியோ தொடர்ந்து வரக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு, ஜின்களின் படைப்பு. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் ஜின்களை பற்றிய ஏராளமான செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அவை மனிதனுக்கு முன்பே படிக்கப்பட்டவை. ஜின்களை அல்லாஹு தாலா நெருப்பால் படைத்தான். அவர்கள் நெடும் காலமாக இந்த பூமியில் வசித்தார்கள். பிறகு அவர்கள் குழப்பங்களை விளைவித்து கொலைபாதக செயல்களை செய்ய ஆரம்பித்த காரணத்தினால் மலக்குகள் மூலம் கடலில் உள்ள தீவுகளுக்கும் தொலை தூரத்தில் உள்ள மலைகளுக்கும் விரட்டப்பட்டார்கள். இப்லீஸ் என்பவனும் ஜின் இனத்தையே சார்ந்தவனே. ஆனால் அவன் மிக அதிகமாக வணக்கத்தின் காரணமாக வானவர்களுக்கே தலைவராக நியமிக்கப்பட்டான். இந்த நிலையில் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு சஜிதா செய்யுமாறு பணிந்த போது ஆணவத்தின் காரணமாக சஜிதா செய்ய மறுத்தான். எனவே இவனுக்கு வழங்கப்பட்டிருந்த அருட்கொடைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு உலகிற்கு விரட்டப்பட்டான். அவனை நிரந்தர இழிவுக்கு ஆளாகிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் மற்றும் ஜின் ஆகிய இரண்டுக்குமே நபியாக அனுப்பப்பட்டார். ஜின்களுக்கும் இஸ்லாமிய அழைப்பு விடுத்த சம்பவம் ஹதீஸ்களில் காணப்படுகின்றன. ஜின்களில் ஒரு குழு இஸ்லாமை ஏற்ற செய்தி குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது. அண்ணலாரின் அற்புதம், நபிகளாரின் நெஞ்சை பிளந்தல். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதில் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வந்து நபி அவர்களை அழைத்து தரையில் படுக்க வைத்து நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியே எடுத்து அதிலிருந்து ஒரு இரத்த கட்டியை பிரித்தெடுத்தார்கள். அதுதான் ஷைத்தானுக்குரிய பகுதியாகும். பிறகு இதயத்தை தங்க தம்பலத்தில் வைத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி சுத்தம் செய்து மீண்டும் அதை முன்னிருந்த மாதிரியே வைத்து நெஞ்சை ஒட்டிவிட்டார்கள். இந்த தழும்பை நான் பார்த்திருக்கிறேன் என அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. ஒரு ஃபர்லை பற்றி தொழுகையை விடுபவருக்கு எச்சரிக்கை. தொழுகையை விடுவது மனிதனை பாவத்தில் சேர்த்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு தொழுகைக்கு பின்னுள்ள தஸ்பீ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் சுபஹான் அல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை, பிறகு லாஹிலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று ஒரு தடவை ஓதுவாரோ அவருடைய பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றது. ஒரு பாவத்தை பற்றி இஸ்லாம் அல்லாதவை ஏற்கப்பட்டது. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஏற்கப்பட மாட்டாது. மேலும் அத்தகையோர் மறுமை நாளின் நஷ்டமடையோர்களில் இருப்பார். உலகத்தை பற்றி காஃபிர்களின் செல்வத்தை கண்டு ஆச்சரியம். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், எவர் காபிர்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய மக்களும் உம்மை ஆச்சரியப்படுத்த வேண்டாம். அல்லாஹ் அவற்றை கொண்டு இவ்வுலக வாழ்க்கையிலேயே அவர்களுக்கு வேதனை செய்யவும் அவர்கள் காஃபிராக இருக்கிற நிலையில் அவர்களுடைய உயிர் பிரிவதையும் நாடுகிறான். மறுமையை பற்றி கபரில் 3 கேள்விகள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈமானுள்ள அடியான் இறந்து மண்ணறையில் அடக்கம் செய்த பிறகு அங்கு 2 வானவர்கள் வருகை தந்து அவரை உட்கார வைத்து அவரிடம் 3 கேள்விகள் கேட்பார்கள். உனது இறைவன் யார்? அதற்கவர் எனது இறைவன் அல்லாஹ் என்பார். பிறகு உனது மார்க்கம் என்ன என்று வினவப்படும். அதற்கவர் என் மார்க்கம் இஸ்லாம் என்பார். பிறகு உனது நபி யார் என வினவப்படும். அதுக்கவர் எனது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பார். நபி வழி மருத்துவம். பேர்ச்சம்பழத்தால் சிகிச்சை. பிரசவ காலத்தில் பெண்களுக்கு ஈரமான பேர்ச்சம்பழத்தை உண்ண கொடுங்கள். அது கிடைக்காத போது காய்ந்த பழத்தையாவது தரலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குழந்தை பிறந்த பின்பும் பெண்களுக்கு பேர்ச்சம்பழம் சாப்பிடுவதால் உடலில் உள்ள கெட்ட இரத்தம் வெளியேறி விடுகிறது. மேலும் பலவீனம் நீங்குகிறது. அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சாப்பிடும்போது கையின் உணவு தவறி கீழே விழுந்துவிட்டால் அதை ஷைத்தானுக்காக விட்டுவிடாமல் அதை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடுங்கள். சாப்பிட்ட பின் விரல்களை சூப்பாத வரை கைகளை கழுவ வேண்டாம். ஏனெனில் எந்த பருக்கையில் பர்க்கத் உள்ளது என்பதை நாம் அறிய மாட்டோம். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.